அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் இருபத்தாறு, காலதாமதமாக காணொலி வெளியாகிறது. அனைவரும் பொறுத்து கொள்ளுங்கள். இன்னைக்கு டிசம்பர் இருபத்தாறு வியாழக்கிழமை. தலை சிறந்த சமூக சீர்திருத்தவாதி பாபா ஆம்தே பிறந்த தினம் இன்று. பாபா ஆம்தே இந்தியாவின் தலை சிறந்த சமூக சீர்திருத்தவாதிகளில் ஒருவரும் காந்தியவாதியுமான பாபா ஆம்தே என்று அன்புடன் அழைக்கப்பட்டவருமான முரளிதர் தேவிதாஸ் ஆம்தே பிறந்த தினம் இன்று. மகாராஷ்டிர மாநிலம் வார்தா மாவட்டத்தின் ஹிங்கான்கட் கிராமத்தில் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. முரளிதர் தேவிதாஸ் ஆம்தே என்பது இவரது இயற்பெயர். தந்தை ஒரு நிலக்கிழார், லேண்ட்லார்டு. முறையாக இசைப்பயிற்சி பெற்றுள்ளார். எழுதுவதிலும் திறமை பெற்று கொண்டிருந்தார். மராத்தியில் அற்புதமான கவிதைகளையும் எழுதியுள்ளார். சட்டம் பயின்று சட்ட ஆலோசகராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தின் போது வழக்கறிஞர்களை ஒன்று திரட்டி சிறையில் அடைக்க அடைக்கப்பட்ட தலைவர்களுக்காக வாதாடினார். அதற்காக சிறை தண்டனையும் பெற்றார். காந்திஜியின் சேவாகிராம் ஆசிரமத்தில் சிறிது காலம் தங்கினார். உயர் ஜாதியினரின் எதிர்ப்பையும் மீறி தன் பண்ணையில் உள்ள கிணற்றை பட்டியல் பிரிவு மக்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம், பட்டியல் பிரிவு மக்களும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அறிவித்தார். தீண்டத்தகாதவர்களாக இழிவு செய்யப்பட்ட பங்கி மக்களின் தலைவராக உருவானார். ஒரு நாள் சாலையோரத்தில் தொழுநோயால் கடுமையால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் வலியால் துடித்துக் கொண்டிருந்ததை கண்டார். அந்த காட்சி அவரை உலுக்கியது. முதலில் அங்கிருந்து ஓடிவிட்ட அவர் மனம் பொறுக்காமல் மீண்டும் அங்கு சென்று அந்த மனிதனுக்கு உணவளித்து மூங்கிலால் ஆன சிறு குடிலையும் குடிலையும் அமைத்து கொடுத்து பராமரித்தார். இதுதான் இவரது வாழ்க்கையில் பெரும் திருப்புமுனையாக அமைந்தது. காந்திஜி இவரை அயப அபய சாதகன், துணிவுடன் சத்தியத்தை தேடுவோன் என்று அழைத்தார். வதோராவில் உள்ள ஆயிர வதோராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் சிறிய அளவில் தொழுநோய் கண்டறிதல் மற்றும் சிகிச்சை மையத்தை தொடங்கினார். அவர்களுக்கு சேவை செய்ய, அதாவது பொதுமக்களுக்கு சேவை செய்ய கல்கத்தாவில் டிராபிக்கல் நோய் தடுப்பு மையத்தில் தொழுநோய் தொடர்பான ஓராண்டு மருத்துவ பயிற்சியை மேற்கொண்டார்.
அதாவது இதில் வரோரான்னு போட்டிருக்கு, நான் வதோரான்னு வாசிச்சிட்டேன். ஆனால் வதோரா தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், வரோராவும் இருக்கும் போல். வரோராவை சுற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் பதினோரு தொழுநோய் சிகிச்சை மையங்களை உருவாக்கினார். நம்ம ஒரு மாவட்டத்தோட கடைமுனையிலிருந்து மாவட்டத்தின் தலைநகருக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள ஒரு அப்ராக்சிமேட்டாக தோராயமாக நம்ம வந்து போயிடலாம். அப்போ அந்த சுற்றளவில் இருக்கிறோன்னா ஒரு மாவட்டம் முழுவதுக்குமான அப்படின்னு கூட சொல்லலாம். தொழுநோயாளிகளின் வாழ்வியல் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் துளிர்க்கச் செய்வதே தன் வாழ்நாள் பணி என்று கருதினார். கருதி அதனை உறுதியேற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் சந்திரபூர் வனப்பகுதியில் அரசு நிலம் அரசு சிறிது நிலம் வாங்கி வழங்கியது. நிலத்தை சரி செய்து சிறு குடில்களை அமைத்தார். ஏராளமான நோயாளிகள் வந்து சேர்ந்தனர். கைத்தொழில் பயிற்சி அளித்தார். தொழுநோயாளிகள் தயாரிக்கும் பொருட்கள் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றன. இதில் கிடைத்த லாபத்தை கொண்டு பார்வையற்றோருக்காக ஒரு பள்ளியை பள்ளியை தொடங்கினார். ஒரு வேளாண்மை கல்லூரியும் தொடங்கினார். சிறிய மருத்துவமனை தொடங்கப்பட்டது. இன்று அது வளர்ந்து பிரம்மாண்டமான மருத்துவமனையாக உருவாகி இருக்கிறது. தொழுநோயாளிகள் ஆய்வு மையம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. மக்கள் இவரை அன்புடன் பாபா ஆம்தே என்று அழைத்தனர். எந்த மக்களையும் சமூகம் ஒதுக்கி வைத்ததோ அவர்கள் கரங்களிலேயே பள்ளிகளையும் கல்லூரியும் கட்ட வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் இந்திய ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் வலியுறுத்தி பாரத் ஜோடோ, அதாவது இந்தியாவை இணைத்தல் யாத்திரையை தொடங்கினார். இப்போ காங்கிரஸில் ராகுல் காந்திலாம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணார், ரெண்டாம் கட்டமும் பண்ணார் பாரத் ஜோடோ யாத்திரை. அதை இவருக்கு முன்னாடியே அவருக்கு முன்னாடியே இவர் தொடங்கி வச்சிருக்கிறார். இவர் ஐந்தாயிரம் மைல் தூரம் நடைபயணம் மேற்கொண்டார் அந்த பாரத ஜோடோ யாத்திரை மூலியமாக. பத்ம விபூஷன், காந்தி அமைதி பரிசு, மகசேசே விருது ஆகிய ஏராளமான தேசிய சர்வதேச விருதுகள் அவரை தேடி வந்தன. இறுதி மூச்சு வரை பின்தங்கிய மக்களுக்காகவே பாடுபட்டு வந்த பாபா ஆம்தே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொண்ணூற்றி நாலு வயதில் மறைந்தார். நன்றி, வணக்கம்.